நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சொத்து மொத்தத்தையும் அப்படியே சும்மா சுரண்டி எடுத்துட்டேன். இதுக்கு மேலே உங்ககிட்ட இருக்கிறது உசுருக்கு மேலான வெண்பா, அவளையும் உங்ககிட்ட அந்த சுரண்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ஒரு பக்கம் சல்யூட் போடலாம். ராஜேஸ்வரிக்கு ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்கிட்ட அவங்ககிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் பிடுங்கி எடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டா அப்படியே அவங்ககிட்ட இருக்கிற டவுசரை கூட விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ராஜேஸ்வரி உருவி எடுத்துன்னு இருக்காங்க. சொந்த ரத்தம் சொந்த தம்பின்னு கூட பாவம் பண்ணியுமே பார்க்கலைங்க. இப்போ கரெக்டாக அந்த என்ன நிஷா அவங்கெல்லாம் வராங்க. அவங்க வந்து இந்த மாதிரி கேஸ் போடலான்னு இருக்கேன், என்ன சொல்கிறீங்க, நீங்கள் இப்படி தான் ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்குது, நீங்கள் எப்படி வேணாலும் கேஸ் போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, விஜயே எங்களுக்கு தேவையில்லை, விஜய் என்னன்னாலும் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதில் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அவங்கள, ஆனால் எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், திரும்ப விஜயும் மல்லி எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிடக்கூடாது, அவங்க ஆளே இல்லாமல் போனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி ஒரு விஷயத்துல அவங்கள தள்ளி விடணும். என்கிட்ட எப்படி சவால் விட்டா தெரியுமா அந்த மல்லி, போயும் போயும் அவளுக்கு என்ன இருக்கு, நாதி இருக்க எதனா இருக்க, அவள் வந்து என்கிட்ட உன்னோட பெரிய பணக்காரியாகவேன், உன்னை பாரு அழிப்பேன், உன்னை என் காலு கீழே வர வைப்பேன், என் காலை பிடிச்சி உன்னை கே கதற விடுவேன், நடுத்தெருவில் நிற்க வைக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு போகிறா. அந்த மாதிரி என்றைக்குமே நடந்துடக்கூடாது, அப்படி நடந்தனா அடுத்த செகண்டே நான் செத்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பேசினிருக்காங்க. நிஷா நீ ஒன்றும் பயப்படாத, கோர்ட்டு நோட்டீஸ் என்மைதா, இந்த மாதிரி எங்கள் அக்காவை கொலை போட்டு நீ சந்தோஷமா இருக்கியாடா, புடுற நோட்டீஸு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில் நோட்டீஸை கொடுத்துட்டு பாரு அப்படியே வெள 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 வெளன்னு வெளுத்து போயிடுவான் ஒரு பக்கம் வாழ்க்கையில், ஐயோ என்னடா என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறினாலும் அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பாடத்தை புடைய அப்படியே நம்ம அவங்க மேலே அப்படியே திணிச்சு விடணும். அப்போ தான் அவங்களுக்கு பயம் அதிகமாகும். பயம் அதிகமானாதான் நம்மக்கிட்ட ஏன்டா பகைச்சிக்கிட்டோம், எதுக்கிட்ட உங்ககிட்ட வச்சுக்கிட்டோம், விஜயா ஐயோயோ கடவுளே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம சொன்ன காலம் போய் விஜய்க்கு அப்படியே சும்மா ராஜேஸ்வரினா நடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உடனே இதை கேட்டதான் நம்ம விஜய் எதுவும் செம்ம டென்ஷனாக இருக்காரு ஒரு பக்கம். என்ன நிஷா என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி வெண்பா எங்களுக்கே வேணும், எங்கள் அக்காவை நீ கொன்னுட்ட, அப்புறம் அக்காவுக்கு பிறந்த பொண்ணை நீ கொல்ல மாட்டேன்னு என்ன நிச்சயம், இப்போ யாரும் புது கல்யாணம் பண்ணிட்டேன், அதனால புதுசாக கல்யாணத்துக்கு எதனா குழந்தைக்கு எதனா ட்ரை பண்ணிருப்பேன், இந்த சமயத்தில் அந்த குழந்தை தொல்லையாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கொலை பண்ணாலும் கொலை பண்ணுற, ஏன்னா நீங்கள் கொஞ்சம் மென்டலி சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. யாரோ பார்த்து என்ன வார்த்தை சொன்னேன்னு சொல்லிட்டு சப்புன்னு ஒன்று வந்து குப்புன்னு விட்றாங்க நம்ம மல்லி. உடனே பார்க்கணுமே, ஏய் நீ யாரு அப்படின்னு சொன்ன, நான் இவரோட வீட்டுக்கார், வீட்டுக்காரினா வீட்டுக்காரி வேலையை பற்றி செய்ய, இங்கே வந்து என்கிட்ட அதிகாரம் பண்ணுற வேலையை வச்சக்கூடாது, செகண்ட் ஹேண்ட் தானே ஓரமாக போய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்க்கணும் விஜய் கோவம் வந்தது. விஜய் ஒன்று பொழிச்சுன்னு விட்றாரு. என்னடா ஆளாளுக்கு பல்லு பிடிங்க பார்க்குறீங்களா, எனக்கு பல்லு நான் ஆட ஆரம்பித்தேன் ஆட்டை தாங்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம நிஷா பேசினு இருக்காங்க. நிஷா ஃபர்ஸ்ட்டு ஆடு, அதுக்கப்புறம் தாங்குவோம்ல இல்லையான்னு சொல்லிட்டு பேசலாம், அதை விட்டுட்டு சும்மா வாயிலே இப்படியே அப்படின்னு சொல்லிட்டு கதை விடுறதெல்லாம் அந்த காலம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பண்ணணும், அதுதான் இந்த காலம் அப்படின்ற நிலைமையில தள்ளப்பட்டு இருக்கு. சரி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், ஏதை பண்ண போகிறோம், அதுதான் முழு கான்செப்டாக வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணுறாங்க. இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுறாங்க. ஆனால் இதை ஏற்றுக்கிறதுக்கு யாருக்கும் தன்மை இல்லைங்க. ஏன்னா நம்ம வெண்பா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மெச்சூரிட்டியாக திங்க் பண்ணிருக்காங்க. யார் என்ன வந்தாலும் சரி, நிஷா சித்தி நீங்கள் அமைதியாக போயிருங்க, எங்கள் அப்பா கூட தான் நான் சந்தோஷமாக இருக்கேன், உங்கள் கூட வந்தால் எனக்கு சந்தோஷமே இருக்காது, இங்கே பணம் இல்லைனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, சந்தோஷம் இருக்குது, உன்னால் நினச்ச சாப்பாடு சாப்பிட முடியும், நினச்ச ட்ரெஸ் போட முடியும், நினச்ச இடத்துக்கு போக முடியும், சந்தோஷமாக இருக்கலாம், நீ வெண்பா நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. எனக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மா இருந்தால் போதும், அதுதான் எனக்கு சந்தோஷம், மற்றபடி எனக்கு எதுவுமே தேவையில்ல, ஆடம்பரம், என்னை விட்டுருங்க, என்னை சந்தோஷமாக இருக்க விடுங்க, தேவையில்லாமல் திரும்ப பிரச்சனை பண்ணி எங்கள் அப்பா கிட்டேருந்து என்னை பிரிக்க பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு வெண்பா அழ ஆரம்பிச்சிடறா. நிஷா எதுவுமே பேச முடியாமல் நிஷாவுக்கும் ஒரு பக்கம் மனசில் அந்த கல் நெஞ்சுன்றதுல கொஞ்சம் ஈர மனசு இருக்குது. உடனே அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. இதுக்கு மேலே அங்கே வற்புறுத்தக்கூடாது, ஏன்னா அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையிலன்ற மாதிரி அவங்களே புரிஞ்சுக்கிட்டு கிளம்பிடுறாங்க. அதை பார்க்கும்போது நிஷா நீ பரவாயில்லம்மா, கொஞ்சம் நல்ல புள்ளையாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த சந்தோஷம் கடைசி வரையும் நீடிக்குமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது யாருக்கு தெரியும், எல்லாம் அவன் விட்ட வழியே அவன் வழியே நாம் வழி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், பொருக தருக. Tata, bye bye.